மத்திய பிரதேசத்தின் ஓரளவுக்கு சிறிய ஊர் பாபரா. அங்கே 23 ஜூலை ஆண்டு 2106 ஒரு உடைந்த குடிலில் ஒரு ஏழை பிராமண குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்தது, சந்திரசேகர திவாரி. பின்னர் பண்டித ராமபிரசாத் பிஸ்மில் சந்திரசேகருக்கு குவிக் சில்வர் என்ற பெயரை கொடுத்தார். அது நச்சுன்னு பறந்து போகும் என்று. சந்திரசேகருக்கு அவரது வாழ்க்கையில் பல பெயர்கள் கிடைத்தன. பெற்றோரிடமிருந்து சந்திரசேகர், ஜான்சியின் மாஸ்டர் ருத்ரநாராயண் ஜியில் இருந்து ஹரிசங்கர் பிரம்மச்சாரி, இந்துஸ்தான் சோசலிஸ்ட் ரிப்பப்ளிகன் ஆமது கட்சியின் தளபதி பல்ராஜ் என்ற குறிமுறை கோடு பெயர். ஆனால் மிகவும் பிரபலமானது தோழர் ஸ்ரீ பிரகாஷ் கொடுத்த ஆசாத். Chandrashekhar Azad Bhagat Singh, Bismil, master Ji, Sadashiv, Vishwanath, Bhagwan Das Mahur போன்ற புரட்சியாளர்களுடன் சேர்த்து ஜான்சி அருகே சதார் நதி கரையில் வசித்துக் கொண்டார் மற்றும் சிதைவடைந்திருந்த புரட்சியாளர் குழுவை மீண்டும் இணைத்தார். காகோரி சந்திப்பு, சௌந்தரியம், டெல்லி அசெம்பிளியில் குண்டுவெடிப்பு மற்றும் வைஸ்ராய் அவர்களின் வாகனத்தின் கீழ் குண்டுவெடிப்பு போன்ற பல விஷயங்களை செய்தனர். ஆங்கிலேயர்களின் இரவு கனவுகளிலும் கூட பல்ராஜின் பயம் இருந்தது. தனது நண்பர்களுக்கு தன் மவுசரை காட்டி ஆஜாத் சொல்வது, எப்போது வரை இந்த பம்படல் போகிறா எனக்கு இருக்குமோ? யாருடைய தாய் தன் பால் நீட்டி இருக்கிறாள்? அது என்னை உயிரோடு பிடித்து கூட்டிச் செல்ல முடியும். 2135 பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி அல்லாபாத் நகரின் அல்ஃபிரட் பூங்காவில் போலீசார் தற்செயலாக அவரை சூழ்ந்தனர். போராடி கொண்டிருந்த போது ஆசாத் வீரச்சாவை தழுவினார். ஆனால் அவர் தனது நண்பர்களிடம் செய்த வாக்குறுதியை கலைக்கவில்லை. எதிரியின் குண்டுகளுக்கு நாம் எதிர்கொள்வோம். நாம் விடுதலையாகவே இருந்தோம், விடுதலையாகவே இருப்போம்.